ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எல்லாருக்கும் happy new year.
Happy new year.
நாங்கள் கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போயிட்டு வந்து உங்களுக்கு வீடியோ போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு போயிட்டு கோயிலே ஒரு வீடியோ போடுறோம் பாருங்கள். இதான் எங்கள் கடைக்குட்டி பேத்தி என்னையே பார்த்துக்கிறா ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படிக்கிறான்னு எல்லாரும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வருகிறாள், கரகத்தில் அமர்ந்தே வருகிறாள், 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 கரகத்தில் அமர்ந்தே வருகிறாள். காளியின் உற்சவம் தொடங்கிட அருள்மழை பொழிகிறாள். வருகிறாள், மயான கொள்ளையில் திரிகிறாள். சொத்து கப்பறை முன் செல்ல செய்வினையெல்லாம் ஓட வைப்பாள். நாகவடிவம் அங்காளி அன்பூத வாகனம் ஏறி வந்தாள். புத்தி வடிவாய் எழுந்தவள் செங்கூத வாகனம் அவளி வந்தாள்.
ஆ, சரி, போடு. வா, வா, வா.
அவர் அளந்து கொடுப்பார், அவர் துட்டு வந்து கொடுத்துருவார்.
வா, வா, இப்படி போயிடலாம். நாங்க நீ அப்படி வந்தா நாங்க இப்படி வருவோம்.
எங்க பாவியா?
ஆ, ஐயோ, அவங்க தங்கச்சி போகிறதுங்காட்டியும் பவு இங்கே இல்லை நீங்கிறா.
ம். என்ன பேசுறது? எது பேசினாலும் கிண்டல் பண்ணி சிரிக்கிறீங்க. நான் என்னத்த பேசுறது? ஆ? ஏண்டா, இது எங்கள் அப்பன் முருகன் கோயில். ம். எங்கள் அப்பன் முருகன் அப்பா முருகன்.
அவங்க ஒன்று ஒன்று சொன்னாங்க பாத்தியா, என் போக்கில் விட்டா நான் பெரிய ஆள் ஆயிடுவேன்னாங்க.
உன் போக்கில் விட்டா நீ பெரிய ஆள் ஆயிடுவே.
நிலா, இது பாரு.
யாரும் வர மாட்டேங்க.
ஏன்?
ம்.
பின்னாடி ஊனுது. அத்தை, வழியில கீழே இறங்கி எடுத்துனே வாங்க.
அம்மே, நீ வீடியோ எடுத்துன்னு கை
நான் வீ மாட்டேன் போடா.
ஒன்றுனே போயிட்டுனா அப்புறம் வேலைக்கு ஆகாது.
நீ இப்படிதான் பேசுவியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் கோயில் பாருங்கள்.
ரேடியோ செட்லாம் போட்டாலும் பயப்படுது. அப்பா பயமா இருக்குது, பயமா.
சவுண்ட் இல்ல.
நீ கயிறு கட்டியா? நீ அடங்காது. நீ கட்டிட்டு தள்ளு.
அது மாதிரி ஆளுங்களும் நிறைய பார்த்தா பயமா
ஓரவாங்கடா டிடியை கட்டணுமா?
இந்த டிடி சின்ன கயிறு. நீ சைலண்ட் பார்ட்னர் இல்ல, வைலண்ட் பார்ட்னர்.
அதான் சொல்றேன், சைலண்ட் பார்ட்னர்னு. இது மட்டும் தான் கம்மியா வருது. நூறு யார்கிட்ட கொடுத்துமா?
தான் கொடுத்தேன், எங்க வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்தேன். அவர் எதெல்லாம் போட்டார்.
பேசுற அம்மா பேசுற மாதிரி.
அவங்க அம்மா தான் டேலண்டா பேசுவாங்க.
அதான் அவன் பேச மாட்டேன்றானே.
நேத்துக்கு நீ ஐதுன்னு இருக்கா?
என்ன மகன்?
நல்லா இல்ல, இப்படி வா.
சாய்சி.
பவ்யா பவ்யா, தங்கச்சி பிடிச்சிக்கோ.
ஏய் கொஞ்சம் ஜூம் பண்ணி லைட்டா அடி அடி. ஏய் அதுங்க மூணுத்தையும் ஒண்ணா உட்காரடா.
ஏய் மூணு பேரு ஒண்ணா உட்கார வை. ஏய் டிசி.
டேய்.
பயமா இருக்குதுடா உங்களை பார்த்தா.
உட்காருங்க, போட்டோ எடுத்துக்கலாம்.
ஏய் ஏய் ஏம்மா, ஏய் மருமல, அவ உன் பொண்ணு சொன்னதை பாத்தியா? அவ குரங்கு மூஞ்சி மாரி இருக்குதுன்னு சொன்னால, உன் மூஞ்சி தான் குரங்கு மூஞ்சியா.
ஏய் போஸ் குடுக்குதுல, பட் நல்லா இது போஸ் அப்படியே குடு.
ஏன் மிஸ்டேக் பாரு, பவு பாரு.
ஏய் கம்முனு.
அங்க போ விளையாடு.
ஏய் வாங்கடா.
நானும் யாருன்னு ஓத்து பாரு.
ஏம்மா பட்டுக்குட்டியா, ஆயா கொஞ்சம் கூடம்மா. ஏம்மா தீப்திமா, ஓ தீப்தி குட்டியா, ஆயா கொஞ்சம் குடுறியா? ஆ கொஞ்சம் குடுமா ஆயாக்க. நீயே துணுவியா?
நான் இவ்வளவு நேரம் உங்க அண்ணன் போட்டோ
அம்மா இங்க சிக்கன் போட்டோ போடு.
கண்ணு கூசுது, ஒண்ணுமே தெரியல.
தாய் பட்டு
அது ஏற மாட்டீங்க வழுக்கும் அது.
வாயில வாயில வச்சுங்குதுடா அது.
ஒண்ணுமே தெரியல.
டேய், இறங்கி வாங்கடா போலாம்.
இப்படி வச்சா அது எங்கன்னு தெரியல.
ஏய், டைம் 4:30.
அந்த மலையில இருந்து பாரு இருக்கு.
கும்பலா போட்டோ எடுக்கலாம். இந்த பாறை மேல உட்காந்துங்கன்னு.
ஆமா ஆமா, ஏறி உட்காருங்க.
எல்லாம் தலையில கை காலை வச்சுன்னு போறாங்க இப்போ.
ஆயா வீடியோ எடுக்குது பாரு. ஏமே ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு. Hi hi.
Sai Sai.
செல் இல்லையா? அது ஏன் செல், உன் செல் இல்ல.
ஏய் சாய் ஸ்ரீ, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. இந்த சாய், இந்த பாரு.
சாய்மா.
ஏய் பவ்யா.
டேய் கரேலுக்குறா வெயிலுக்கு அதுக்கா.
கலரே அதான்.
கரேலுக்குடா, யாருமே நீங்க.
அந்த வெயிலுக்கு எங்க போய் நின்னுக்கிற மாதிரி சூரியனுக்கு நேரா.
ஏய், வாயிலே அடிப்பேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது இன்னைக்கு எங்களோட குடும்பம், சின்ன குடும்பமாக வந்திருக்கோம்.
பொண்ணு இறக்கி விடுறேன்.
இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்க வரவே இல்லை.
இன்னும் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க?
இன்னும் இருக்கிறாங்க. எங்கள் சிஸ்டருங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எங்கள் பிள்ளைங்கள நிறைய பேர் இருக்கிறாங்க.
பிள்ளைங்க எத்தனை பிள்ளைங்கம்மா? ஒரு டசன் இருக்குமா?
எனக்கு இருக்குது ஒரு டசனுக்கு மேலேயே இருக்குது. பாருங்க, அவன் பேசுகிறானே, அவனா கூட போந்தோன்னா ரெண்டு பேர் இருக்கிறான். இதோ ஒருத்தன் இருக்கிறான், அங்காண்ட உட்காந்துக்கிறான், அது ஒருத்தன் உட்காந்துக்கிறான். எனக்கு மொத்தத்தில் கணக்கு பண்ணாலே 6 புள்ளி ஆகி போச்சு. டசனுன்னா அரை டசன் இல்லையாங்க? பாருங்க, நீங்களே சொல்கிறான்னு அதை நான் நம்பணும்.
எங்க மாமனார்
எங்க அப்பாவை பாரு.
பொண்ணு நைட்லயே.
Hi friends.
Hi friends, இது பாறை, அது பெரிய பாறை, இது குட்டி பாறை, அது கோவில் பாறை, அது கோவில் பாறை.
வாயில இருந்து கையெடு.
ரெக்கார்ட் ஆட்டம்.
ஆகட்டும், என்ன இப்போ அதெல்லாம் கட் பண்றதுக்கு ஆளுகிறாங்க.
ஏன் நந்து தோதம் நந்தன் போகிறான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கலக்கா செடி போட்டுருக்காங்க. இதெல்லாம் கலக்கா செடி ஃப்ரெண்ட்ஸ். மல்லாட்டை சாப்பிட்றீங்க இல்லையா, பச்சை வேர்க்கடலை அதெல்லாம் போட்டிருக்காங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன அப்படி ஒரு பொருளான காட்சி.
உன் சோளாங்கடா முக்கியதா உன்னொன்று வேணுமா? என்ன போய்க்கோ.
நேற்றுக்கா?
மாமா, உன் பேத்தி என்னன்னு கேட்டியா? தாத்தா இது கொகை, உள்ள போயிடாத, வெளியே வர மாட்டேன். பெத்த புள்ள வரப்போற நல்ல புள்ள இது. ஏமே என்ன சொல்கிற ஏமஸ்டி? நோ சொல்லினே போறியே, சத்தமாக சொல்லலாம், ஆயாக்கும் கேட்குற மாதிரி. போடு போடும்மா, போடு போடம்மா, என்னது போடு.
போலாம் போகலாம். கொகை கொகை.
பவ்யா பவ்யா, கோகைக்குள்ள போனா திரும்ப வரவே வர மாட்டியா?
ஏ உர்றா, அவளுங்க பேசிக்கிறாளுங்க, பேசிட்டான்.
இப்படி மட்டும் துடைக்கூடாது, வச்சா இப்படி துடைக்கணும்.
ஏம்பு குட்டி, ஏம்மா ஏமஸ்ரீ, என்னம்மா சொல்கிற?
அவங்க சாப்பிட்டு பா குச்சி குச்சியா வாங்கினேன், எங்க வச்சுங்கிற?
ஏமஸ்ரீ, ஏம்பு குட்டி, அம்மா இதோ பாரு ஆயா,
ஏய், அதுவும் ஆல்ரெடி இதே குச்சி தான்.
என்னம்மா சொல்லிங்கிற?
என்ன ஒன்றா அதை ரவுண்ட் ரவுண்டாக சீக்கிறாங்க, இதை நீட் நீட்டாக சீக்கிறாங்க, அவ்வளோதான்.
பாரு, என் மருமோ பெரிய மருமோ பெத்தது அறந்த வாழாக்குது, எங்கே ஏறி உக்காந்துங்குது பாரு.
டேய் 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 வேணாம் மச்சான் போ, உங்க சித்தா தண்டை நீயே கேட்டு வாங்கிக்கோ போ.
ஏ டிடிமா, டிடி கோடு இந்த பாரு டி.
ஏய் இங்க பாரு, வீடியோ எடுக்கிறாங்க பாரு. ஹாய் காமி, ஹாய் காமி, இங்க பாரு, ஹாய் சொல்லு.
அம்மா தீப்திகா,
இந்த ஃபோனை பார்த்து ஹாய் சொல்லு.
ஹாய்.
வாய்க்காரு எல்லாம் கிடையாது.
நாங்கள் அப்படி தான் இருப்போம் குழந்தையில, நாங்கள் எல்லாமே சாப்பிடுவோம், அப்படி தான் இருப்போம்.
இந்த பட்ட
இதுவா வேணும் உனக்கு? ஏம்மா தீத்தி குட்டி, அது வேணாமா?
இந்தா
வேற என்ன வேணாம்?
அந்த கடையில அந்த வடை வாங்கணும்.
வேற என்ன வேணாம்?
என்னத்த வாங்கின?
இந்த சோளக்கடலை யூடியூப்ல பார்த்து சொல்றேன்.
ஆ,
சோளக்கடலை சோளம் வாங்கணும், சிப்ஸ் கடலை சிப்ஸ் வாங்கணும்.
இதுதான் எங்கள் பெரிய மருமோ பாருங்க. எங்கள் வீட்லேயே பெரிய மருமோ இவ தான். இவ தான் கடைசி மருமோ, குழந்தை வச்சுக்கிட்டு நிற்கிறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது எங்கள் சின்ன மருமோ. கையில் சொன்னார் பாருங்க, ஹாய் சின்ன பேத்தி.
நேற்று போய் வாங்கி
தெரியும்.